எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் மூணு ஆறு கூடையவர் வந்து எட்டுக்கு போகிறார். வேலை பார்க்கும் நபர்கள் மறைமுகமான எதிர்ப்பு ஏதாவது இருந்தால் அதை வந்து காட்டி கொடுக்கும். நிறைய க்ஷேத்திராடனம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயம். வணக்கம், நான் ramanan astrologer பேசுகிறேன். பிவைகே யோகா அண்ட் அஸ்ட்ராலஜி சென்டர்லேருந்து. Welcome to Astro Gyana channel. April பதிமூணாம் தேதிக்கு அப்புறமா நமக்கு வருஷப்பிறப்பு பிறக்கிறது. இப்போ வந்து ராசி பலன் பார்த்துட்ருக்கோம். துலா ராசி அன்பர்கள், துலா ராசின்னு சொல்லும்போது சித்திரையில் ரெண்டு பாதம், சுவாதி நான்கு பாதங்கள், அதே மாதிரி விசாகம் மூன்று பாதம். இது வந்து சுக்கிரனோட மூலத்திரிகோண ஸ்தானம். கலை நயம் மிக்க ஒரு வீடு. எல்லா ஃபீல்டுலேயும் ஷைன் ஆகக்கூடிய ஒரு நபர்கள். இந்த வேர்ல்டு அம்பாசிடர்ஸ், லாங்குவேஜ் சென்டர், அதே மாதிரி இவங்க வந்து நிறைய பிஸ்னஸ் மைண்ட் உள்ளவங்க, பிஸ்னஸ் நிறைய பண்ணக்கூடிய ஒரு நபர்கள், மக்களை வந்து தன் வசம் வச்சு கொள்ளக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு இவங்க. இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் மூணு ஆறு கூடையவர் வந்து எட்டுக்கு போகிறார். அதே மாதிரி இவங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்குரிய சனீஸ்வரர் யார் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகாதிபதியோ அஞ்சு கூடையவர் அஞ்சுலேயே இருக்கார். ஆறாம் இடத்துல வந்து ராகு இருக்கார், பன்னெண்டில் வந்து கேது இருக்கார். மே ஒன்றுக்கு அப்புறமா ஆஃப்கோர்ஸ் குரு பகவான் வந்து எட்டாம் இடத்துக்கு போயிட போகிறார். ஸோ இந்த காலகட்டம் வந்து எப்படி இருக்கும்னாக்கா, ஒரு மெயினாக வந்து வேலை பார்க்கும் நபர்கள், எங்கேயாவது கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், எதுக்காவது இதில் அண்டரில் ஒர்க் பண்ணுறேனாக்கா அது ஒரு சுகிருதமான சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம். அது ஒரு பல்ல கடிச்சிக்கிட்டு அவங்க அந்த வேலையை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து இவங்களுக்கு வந்து மறைமுகமான எதிர்ப்பு ஏதாவது இருந்தால் அதை வந்து காட்டி கொடுக்கும். அதே மாதிரி இவங்க லைஃப் பார்ட்னர்கிட்டேருந்து இவங்களுக்கு வர வேண்டிய ஃபினான்ஷியல் சப்போர்ட், ஜென்ரல் சப்போர்ட் எல்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால இந்த ஃபினான்ஷியல் ஃப்ளோ வந்து லைஃப் பார்ட்னர்னால இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்னால அதை பேலன்ஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இவங்க வந்து தொழில் அப்படின்னு சொல்லும்போது இவங்க பத்தாம் இடத்துக்குரியவர் வந்து சந்திர பகவான் ஓடிக்கிட்டே இருக்கார். அவர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அதில் வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த பத்தாம் இடத்துக்குரியவர் உச்சமாகக்கூடிய இடத்துல போய் குரு உட்காந்துட்டுருக்கார். அதனால் அது வந்து நல்லாவே போகும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்களுடைய பேசிக் எதிர்ப்புக்கள் நிறைய தடைகள் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது அந்த குரு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால. அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து நல்ல ஒரு சுகிருதமான ஒரு சூழலில் இருக்கார். இவங்களோட புத்திர பேர், அதே மாதிரி தாத்தா, அவங்கக்கிட்டேருந்துலாம் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல நியூஸ் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய க்ஷேத்திராடனம் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயம்.
ஸ்பெக்குலேஷன் ஏதாவது பண்ணலாம், இல்லை தான் விஷ் இஷ்டப்பட்ட ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம் அஞ்சில் இருக்கிற சனீஸ்வரர்னால. அது வந்து கொஞ்சம் அந்த டீத்திங் ட்ரபிள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன ட்ரபிள்ஸ் அந்த குரு பகவான் எட்டில் இருக்கிறதுனால வரும். ஆனால் ப்ரோ போக போக வந்து இந்த விஷயம் வந்து நன்றாகவே முடியும் இவங்களுக்கு. பேசிக்காக இவங்களுக்கு வந்து துர்க்கையை பிடிச்சிக்கணும், அதே மாதிரி சாஸ்தாவை பிடிச்சிக்கணும், அதே மாதிரி கஜலக்ஷ்மி கஜலக்ஷ்மி இந்த புராதனமான கோயில்களெல்லாம் கஜலக்ஷ்மியினுடைய சந்நிதி இருக்கும். அங்கே வந்து இவங்க வியாழக்கிழமை தோறும் போய் வணங்குவது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த குரோதி வருடம் வந்து எல்லா ராசிகளுக்கும் ஒரு எப்படி இருக்குங்கிறத பார்த்தோம். ஆனால் ஒரு பொது பலன் என்னன்னாக்கா, இப்போ வந்து சனீஸ்வரர் வந்து தன்னுடைய மூல திரிகோண ஸ்தானத்தில் இருக்கார். குரு பகவான் வந்து காலபுருஷனில் ரெண்டாம் இடம், ஆனால் ரிஷபத்தில் இருக்கார். காலபுருஷனுக்கு பன்னெண்டில் வந்து ராகு இருக்கார், ஆறாம் இடத்துல வந்து கேது இருக்கார். இது வந்து எல்லா ராசிகளுக்கும் பொருந்தும். ஸோ எந்த ராசியில் பொருந்த பிறந்திருந்தாலும் இது வந்து ஒரு உலக நியதிக்கு உரிய ஒரு ஒரு பலனாக இருக்கும். ஸோ ஒம்போதாம் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து என்ன சொல்கிறாருனாக்கா, உங்களுடைய மூத்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்களோட ஹெல்த் சிஸ்டமை பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய லாபங்களை வந்து ஒழுங்காக சேமித்து வச்சுக்கணும் இப்படிங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான நோட். அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து என்ன சொல்கிறாருனாக்கா, உங்களுடைய செலவு எக்ஸ்பெண்டிச்சர் டுவர்ட்ஸ் ஒரு பாசிட்டிவான லைனில் நீங்கள் வந்து கொண்டு போகணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்கனாக்கா அதில் வந்து ஜாகிரதையாக இருக்கணும். அதாவது போகஸ்தானத்தில் வந்து ராகு இருக்கார். ராகு போகஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அவர் வந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி விடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது கண்ணா பின்னான்ட்டு. அந்த போகத்தை சரியான டைரக்ஷனில் கொண்டு போகணுங்கிறது வந்து ராகு பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பலன். அதே மாதிரி காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்தில் தனகாரகனான குருவே இருக்கார். ரெண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம், அங்கேயே போய் குரு பகவான் இருக்கார். அப்போது எப்போவுமே வந்து காலபுருஷனில் ரெண்டாம் இடத்துல வர்றதுனால நிறைய தனத்தை வந்து கொண்டு வந்து கொடுப்பார். ஆனால் அந்த தனத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதை வந்து நம்ம வந்து ஜாகிரதையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கனாக்கா என்ன சொல்லுவோம்னாக்கா ஜோசியத்தில் வந்து தனகாரகன் தனஸ்தானத்தில் வந்தால் தனநாசம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ தனநாசம் சொல்கிறது வந்து உங்களுடைய எக்ஸ்பெண்டிச்சரில் தான் இருக்குது. நீங்கள் எப்படி அதை வந்து செலவழிக்க போகிறீங்கன்னு. காசு வந்ததுன்னு டமால்னு செலவழிச்சிட்டிங்கன்னா எல்லாம் போயிடும். அதை வந்து சேமித்து வைக்கக்கூடிய இதை வந்து ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. உங்களுக்கு ராகுவும் சொல்கிறார், குருவும் சொல்கிறார். இது வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம். காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். ஆறாம் இடம்ங்கிறது வந்து வயிற்று ஸ்தானம். அந்த வயிற்று ஸ்தானத்தில் வந்து ஒரு சர்ப்ப கிரகம் போய் உட்காந்துட்டு இருக்கிறதுனால ஒரு ரகசியமான ஒரு பிரச்சனை அங்கே இருக்குது. அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தாலோ லேப் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலோ ஒழுங்காக தெரியாது. இப்போ குரு பகவானுடைய பார்வை மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா அங்கே வரும்பொழுது அது என்ன விஷயங்கிறது தெரிய வரும். வயிற்று பிரச்சனை எது இருந்தாலும் அதை வந்து பார்த்து நீங்கள் வந்து நீக்குங்க. அதே மாதிரி ஆறாம் இடம் சொல்லும்பொழுது எதிர்ப்பு, வம்பு, வழக்கு, அதே மாதிரி லோன், ருணம், இந்த இந்த நாலு விஷயங்களையும் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இதை வந்து ஒழுங்காக பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இந்த வருஷம் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இப்போது இந்த பலன்கள் எல்லாமே வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்தானத்தை வச்சு நம்ம வந்து ஒரு பொது பலனாக சொல்கிறோம். உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் இந்த பலன்கள் மாறும். ஏன்னாக்கா உங்களுடைய கிரகச்சாரம் வந்து வெவ்வேறு மாதிரி இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னம் வேறையாக இருக்கும். வெறும் ஒரு ஒரு ஜாதகத்தில் சந்திரன் இங்கே இருந்தால் எப்படி அப்படிங்கிறத வச்சு மட்டும்தான் இந்த பலன் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இதோட டீட்டெயில் இது வேணும்னாக்கா வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜாதகத்தை கொடுங்க, பார்த்து சொல்லலாம். ரைட், நன்றி.